திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவமே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எம்பிரான் திரு ஞானசம்பந்தர் மலரடிகள் போற்றி போற்றி. திருமுறை 1, பதிகம் 55, திருமாற்பேறு, பண் பழந்தக்கராகம். திருச்சிற்றம்பலம். ஊரியார்தரு நஞ்சினை உண்டு ஊமை நீரு சேர் திருமேனியர் சேறு சேர்வயல் தென் திருமாற்பேற்றில் மாறிலா மணிகண்டரே. தொடையார் மாமல்லர் கொண்டிரு போதும் உம்மை அடைவாராம் அடிகள் என மடையார் நீர் மல்கு மன்னிய மாற்பேறு உடையீரே உமை உள்கியே. பையாரும் அரவம் கொடு ஆட்டிய கையான் என்று வணங்குவர் மையார் நஞ்சு உண்டு மாற்பேற்று இருக்கின்ற ஐயா நின் அடியார்களே. சாலமாமல்லர் கொண்டு சரண் என்று மேலையார்கள் விரும்புவர் மாலினார் வழிபாடு செய்மாற்பேற்று நீலமார்கண்ட நின்னையே. மாறிலா மணியே என்று வானவர் ஏறவே மிக ஏத்துவர் கூரனே குலவும் திருமாற்பேற்றின் நீரனே என்று நின்னையே. ஊரையாதார் இல்லை ஒன்றும் நின் தன்மையை பரவாதார் இல்லை நாள்களும் திரையார் பாலியின் தென்கரை மாற்பேற்று அரையானே அருள் நல்கிடே. அரசு அளிக்கும் அரக்கன்னவந்தனை உரை கெடுத்து அவன் ஒல்கிட வரம் மிகுத்தயம் மாற்பேற்றடிகளை அறவிட கெடும் பாவமே.
இருவர் தேவரும் தேடி திரிந்து இனி ஒருவரால் அறி ஒண்ணிலன் மருவு நீள்கழல் மார்பேற்றடிகளை பரவுவார் வினை பாருமே. தூசு போர் துழல்வார் கையில் தூற்றுணும் நீசர்தம் முறை உரை கொள்ளலும் தேசம் மல்கிய தென் திருமாற்பேற்றின் ஈசன் என்று எடுத்து ஏத்துமே. மன்னி மாலோடு சோமன் பணி செய்யும் மன்னும் மார்பேற்று அடிகளை மண்ணு காழியுள் ஞான சம்பந்தன் சொல் பண்ணவே வினை பாருமே. மண்ணு காழியுள் ஞான சம்பந்தன் சொல் பண்ணவே வினை பாருமே. திருச்சிற்றம்பலம். எம்பிராட்டி கருணைநாயகி எம்பிரான் மால் வணங்கி ஈசர் மலரடிகள் போற்றி போற்றி.